அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவினுடைய அருள் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நாம் பார்க்கின்றோம். குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மீனுடைய மை வயிற்றிலே விழுங்கப்பட்ட ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல நாட்களாக அந்த மீன் வயிற்றிலே அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படியே கடலிலே சுற்றி திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனிடத்திலே இறைஞ்சி தான் செய்த ஒரு தவறுக்காக வேண்டி மன்னிப்பு கேட்கிறார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமே இல்லை, நீ பரிசுத்தமானவன். இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நிச்சயமாக நான் பெரும் அநியாயக்காரன் செய்து விட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய தவறை பொறுத்து கொண்டு அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கி அந்த மீன் வயிற்றிலே இருந்து வெளியாக்கியது இந்த முஹர்ரம் மாதத்துடைய நாள். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஏராளம் ஏராளமாக குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல நிகழ்ச்சிகளை நமக்கு குர்ஆனிலே வரலாற்று நிகழ்ச்சிகளை சொல்லி காட்டுகிறான். அவருடைய காலத்திலே வாழ்ந்த ஃபிர்அவுன் மிகப்பெரிய கொடுமைக்காரனாக அகம்பாவம் பிடித்தவனாக இருந்தான். அவனால் பாதிக்கப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் அந்த ஊரை விட்டு வெளியேறி செல்கிறார்கள். அதை அறிந்து கொண்ட ஃபிர்அவுன் பெரும் படையை திரட்டி கொண்டு பெரும் படையை திரட்டி கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய சார்ந்த மக்களையும் பிடித்து கொலை செய்வதற்காக வேண்டி, அவர்களை கொன்று குவிப்பதற்காக வேண்டி அவர்களை நோக்கி பெரும் படையை திரட்டி கொண்டு வருகிறான் ஃபிர்அவுன். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய ஈமான் கொண்ட சொற்ப நபர்களும் அந்த ஊரை விட்டு வெளியாகி செல்கிறார்கள். முன்பகுதியாக முன்னால் நைல் நதி குறுக்கிடுகிறது, பின்னால் ஃபிர்அவுனுடைய படை. அந்த மக்கள் கேட்கிறார்கள், மூசாவே, பெரும் ஆபத்திலே நாம் சிக்கி கொண்டோம், பெரும் பெரும் ஒரு பெரும் ஆபத்திலே நாம் இப்பொழுது மாட்டிக்கொண்டு இருக்கிறோம். முன்னால் சென்றால் நைல் நதியிலே மூழ்கி நாம் மாண்டு விடுவோம், பின்னால் திரும்பி சொல்வோம் என்றால் ஃபிரௌனுடைய படை நம்மளை அழித்து விடுவார்கள், என்ன செய்வது என்று கேட்டார்கள். அதை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஒரு பதட்டமும் படவில்லை, எந்த ஒரு வருத்தமும் இல்லாமல் அமைதியாக சொன்னார்கள், இன்ன ரப்பி சயஹ்தீன், இன்னமா ஐய ரப்பி சயஹ்தீன், அல்லாஹ் என்னோடு இருக்குகிறான், என்னுடைய ரப்பு என்னோடு இருக்குகிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று சொன்னார்கள். அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டான், முன்னேறி செல்லுங்கள், அந்த நைல் நதியிலே அந்த கடலிலே உங்களுடைய அசா கோலை கொண்டு அந்த கைத்தடியை கொண்டு அடியுங்கள் என்று சொன்னான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கட்டளையை கொண்டு அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடிக்குகிறார்கள். அந்த நைல் நதி இரண்டாக பிளக்குகிறது. இரு பகுதியாக அழகான ஒரு பாதையை போன்று அவர்களுக்கு வழிவிடுகிறது. அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை சார்ந்த அந்த மக்களும் அந்த க கடலை கடந்து மறுபுறமாக சென்று விட்டார்கள். இதால் பின்னால் இருந்து பார்த்து கொண்டிருந்த ஃபிரௌனும் அவனுடைய படையும், ஆம், நாமும் அதே பாதைகளை சென்று தப்பித்து விடலாம், மூசாவை அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிடித்து விடலாம் என்கின்ற எண்ணத்திலே முன்னேறி சென்று அந்த நைல் அந்த பாதையிலே உள்ளே செல்கிறான். அல்லாஹ்வினுடைய கட்டளையை கொண்டு பிளக்கப்பட்ட பிளந்து நின்ற அந்த தண்ணீர், அந்த நீர் மீண்டும் ஒன்று சேர்கிறது. ஃபிரௌனும் அவனுடைய படையும் மூழ்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்ட ஒரு நாள். அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தான். ஃபிரௌனுடைய அந்த சூழ்ச்சியிலே இருந்து, ஃபிரௌனுடைய அந்த கொடுமையிலே இருந்து, அந்த அநியாயத்திலே இருந்து அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய கூட்டத்தார்களும் காப்பாற்றப்பட்ட ஒரு நாள் இதே ஆஷராவுடைய நாள். ஆக இப்படி இந்த வரலாற்று நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே ஏராளமான விஷயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த முஹர்ரம் மாதத்திலே, குறிப்பாக இந்த ஆஷுராவுடைய இந்த முஹர்ரம் மாதம் பத்தாவது நாளிலே அல்லாஹ் வெளிப்படுத்தியதாக நாம் வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். இன்னும் ஹசரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சைத்தானுடைய அந்த இப்லீஸினுடைய ஒரு சூழ்ச்சியை கொண்டு அவர்களுடைய உடல் முழுவதும் நோயால் பாதிக்கப்பட்டு மிகவும் சில சிரமத்திற்கு சொல்லான துன்பத்திற்கு ஆளாகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களிடத்திலே கையேந்தி கேட்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹசரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய துவாவை ஏற்று கபூல் செய்து அவர்கள் உடலிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நோயை, அந்த பிணியை தீர்த்து உடல் ஆரோக்கியம் வழங்கிய ஒரு நாள் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய இந்த பத்தாவது நாள். ஆக மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி வரலாற்று முழுக்க இந்த மாதத்திற்கு என்று ஒரு தனி அடையாளத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். அவ்வளவு சிறந்த ஒரு நாள். ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து மதீனாவிற்கு சென்ற நேரத்திலே ஏ ஒரு முஹர்ரம் மாதத்திலே ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்பாக இந்த முஹர்ரம் மாதத்திலே தான் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்று கொண்டு இருந்தார்கள். நாம் பார்க்கிறோம், மக்காவை துறந்து மதீனாவிற்கு சென்ற நேரத்திலே அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் இந்த மாதத்திலே நோன்பு பிடித்து இருக்கிறார்கள். ஆஷராவுடைய இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாளிலே அமர ஹீன யசூம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹீன சாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அமரஹும். அல்லாஹ்வினுடைய தூதர் இந்த முஹர்ரம் மாதத்திலே பத்தாவது நாளிலே நோன்பு பிடித்து தன்னோடு இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு நீங்கள் இந்த நாளிலே நோன்பு பிடியுங்கள் என்று கட்டளை இடுகிறார்கள். அப்பொழுது ஒகால ஒகாலு அந்த சஹாபாக்கள் எல்லாம் அவர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொன்னார்கள், யுஅல்லிமுல் யஹூத வன் நசாரா, இன்றைய நாளை யகூதியர்களும் நசாராக்களும் கண்ணியப்படுத்துகிறார்கள், நாம் ஏன் இந்த இந்த நாளிலே நோன்பு வைக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில யூதர்களிடத்திலே இது சம்பந்தமான விஷயத்தை கேட்கக்கூடிய நேரத்திலே அந்த யூதர்கள் எல்லாம் சொன்னார்கள், இந்த நாளிலே தான் எங்களுடைய நபி ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஃபிரௌனுடைய அந்த படையிலிருந்தும் ஃபிரௌனுடைய கொடுமையிலே இருந்தும் வெற்றி அளித்த நாள், அதனாலே நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த நாளை கண்ணியப்படுத்தி இந்த நாளை நாங்கள் நோன்பு வைக்கிறோம் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களை காட்டிலும் உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், நாம் இந்த நாளிலே நோன்பு வைப்போம் என்று நோன்பு பிடித்து இன்னும் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் என்ன செய்யுங்கள், யூதர்களுக்கும் யகூதியர்களுக்கும் மாற்றம் செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹ் நான் வரக்கூடிய வருடம் உயிரோடு இருப்பேன் என்று சொன்னால் ஒன்பதையும் பத்தையும் சேர்த்து நோன்பு பிடிப்பேன் என்று சொன்னார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய அந்த விதி, அல்லாஹ்வுடைய கலா கதிர் அடுத்த வருடம் வருவதற்கு முன்பாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்து விட்டார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்திற்கு என்று ஒரு சிறப்பை, ஒரு கண்ணியத்தை கொடுத்தார்கள். இன்னும் சொன்னார்கள், ஷஹருல்லாஹில் முஹர்ரம், இந்த முஹர்ரம் என்பது அல்லாஹ்வுடைய மாதம், மிகவும் சிறந்த ஒரு மாதம். யார் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய இந்த ஆஷராவுடைய நாளிலே நோன்பு நோக்குகிறார்களோ நான் அவர்களுக்கு ஆதரவு வைக்குகிறேன், அல்லாஹ் அவருடைய முந்திய வருடத்தை என்னுடைய பாவத்தை மன்னிப்பதை நான் ஆதரவு வைக்குகிறேன் என அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவ்வளவு சிறப்புகள், இவ்வளவு மேன்மைகள் இந்த மாதத்திற்கு இருக்குகிறது. இது மாத்திரம் அல்ல, இந்த மாதத்திலே தான் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியிலே தவிழ்ந்த அன்னாருடைய பேரன் ஹஸரத் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இரண்டு பேர குழந்தைகள். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் வழி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு கிடைத்த இரண்டு பேர குழந்தைகள் ஹசன் ஹுசைன். ஆக இருவர்களும் எதிரிகளால் கொல்லப்பட்டார்கள். ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கர்பலா என்கின்ற அந்த ஈராக்கில் இருக்கக்கூடிய கர்பலா என்கின்ற அந்த இடத்திலே ஒரு யுத்தத்திலே யகூதியர்களால் கொல்லப்பட்டு நஞ்சு தண்ணீர் கொடுக்க முடியாமல், தண்ணீர் குடிக்க முடியாமல் அவருடைய கழுத்திலே என்ன செய்தார்கள்? அம்பு எய்து அவர்களை கொலை செய்தார்கள். அது இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள். ஆக மேலானவர்களே, ஒரு எத்தனையோ வரலாற்று நிகழ்ச்சிகள் இந்த மாதத்தில் நடந்தாலும் மறக்க முடியாத வேதனையான ஒரு ஒரு நிகழ்ச்சியும் இந்த மாதத்திலே அல்லாஹ்வுடைய தூதருடைய பேர குழந்தை ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்ட ஒரு நாளும் இந்த கர்பலா இந்த முஹர்ரம் மாதம் பத்தாவது நாள். ஆக இந்த மாதத்திற்கு என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஏராளமான சிறப்புகளை ஏராளமான கண்ணியங்களை கொடுத்திருக்கிறார்கள். நாமும் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி இந்த மாதத்தை சிறப்பாக்கி இந்த மாதத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டுதலாக இருக்கக்கூடிய ஒன்பது பத்தை நோன்பு நோய்த்து அல்லாஹ்வுடைய அருளை பெறுவோமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்திலே எப்படி ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருப்பு குற்றத்திலிருந்து வெற்றியை கொடுத்தானோ, ஃபிரௌனுடைய அட்டூழி அணு அனாச்சாரங்களிலே இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றினானோ, இது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேர் ஆபத்திலே இருந்து அல்லாஹ் நம்மையும் நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களையும் அல்லாஹ் பாதுகாத்து இந்த மாதத்திலிருந்து இந்த வருடத்தை அல்லாஹ் ஒரு சிறந்த ஒரு தொடக்கமாக நன்மாராயம் சொல்லப்பட்ட நல்ல ஒரு மாதமாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.